குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
செழியன் மிட்டா மிராஸ் அல்ல, சென்னை, சேலம், மதுரை போன்ற பகுதிகளில் படித்தவன் அல்ல, லட்சாதிபதி வீட்டு பிள்ளை அல்ல, சாதாரண ஒரு ஏழை விவசாய கூலி வீட்டு பிள்ளையில் பிறந்த கோவி செழியன் முனைவர் பட்டம் பெற்று உங்கள் முன்னால் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையில் நிறுத்தப்பட்டு பேசுகிறேன் என்று சொன்னால், எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவத்தை கற்றுத்தந்த கலைஞரின் மகன் மு க ஸ்டாலின் தமிழகத்தின் முதலமைச்சராக கோலோச்சிய பிறகு இல்லை என்றால் இந்த மாற்றம், இந்த எழுச்சி எண்ணம் உண்டா? அதைதான் எல்லோரும் சொன்னார்கள், படி படி படி, கவலைப்படாமல் படி, உனக்கு எந்த தடை வந்தாலும் அந்த தடையை உடைப்பேன் என்று நெஞ்சுறுதியோடு இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். வந்திருக்கிற மாணவ செல்வங்களில் மாணவர்களில் மாணவியர்கள் நிரம்ப இருக்கிறீர்கள், கண்கொள்ளா காட்சியாக காணுகிறேன். எந்த பெண்களுக்கு கல்வி இல்லை என்றார்களோ அதே பெண்கள் இன்றைக்கு ஆண்களை விட அதிகம் பெண்கள் கல்வித்துவத்தில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பெண் கல்விக்கு வித்திட்ட முதல் தலைவர் ஈரோட்டு பூகம்பம் தந்தை பெரியார் என்ற பூகம்பம் இல்லை என்றால் பெண்களுக்கான கல்வி இன்றைக்கு உச்சத்தில் இல்லை. அதை அண்ணா தொடர்ந்தார், கலைஞர் கட்டி காத்தார், தளபதி இன்றைக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியில் படித்துவிட்டு கல்லூரி படிப்பை படிக்கிறாயா, என் வீட்டு பிள்ளை நீ பிடித்துக்கொள் ஆயிரம் என்று வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய். வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் கொடுப்பார்கள் சரி, ஆனால் படிப்பதற்கே சம்பளம் போல் உதவித்தொகை தந்து படுக்க வைக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னால் பெண் கல்வியில் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. எனவேதான் உலக நாடுகளுக்கு சென்றிருக்கிற நம்முடைய முதலமைச்சர், வெளிநாட்டில் தொழில் முதலீட்டை பெறுவதற்கு சென்றிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தந்தை பெரியாருடைய திருவுருவ படத்தை, உலக பொதுமயமாக்கப்பட்ட அந்த தலைவருடைய படத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு கூடிய வகையில் பல்கலைக்கழகத்தில் திறக்கிறார் என்று சொன்னால் ஈரோட்டில் பிறந்த ஐயா பெரியார் உலக புகழ் அடைந்திருக்கிறார். அதை முதலமைச்சர் இன்னும் இரண்டு தினங்களில் படமாக திறந்து வைத்து பாராட்ட இருக்கிறார். இந்த ஈரோட்டுக்கு பெருமை, சூர்யா கல்லூரிக்கு பெருமை, இந்த மண்ணில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் பெருமை. பெரியாருடைய படத்தை வெளிநாட்டில் அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திறப்பது. எனவே இப்பேற்பட்ட ஒரு கல்வி சூழல் இந்த தமிழகத்தில் உருவான காரணத்தால் தான் பண்பாட்டு புரட்சி, கல்வி புரட்சி நடந்ததால் தான் எல்லோரும் இன்றைக்கு நாம் ஒன்று கூடி நிற்கிறோம். இன்னும் வெளிப்படையாக கேட்க வேண்டுமேனால் வந்திருக்கிற நம்மில் பலர், விரைவாக செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய தாத்தா பாட்டி பட்டதாரிகள் எத்துணை பேர்? நான் உள்பட எல்லோரையும் பார்த்து கேட்கிறேன், தாத்தா பாட்டி பட்டதாரிகள் எத்தனை பேர் என்று யாராவது கையை உயர்த்தி காட்ட முடியுமா?
இருந்தால் வாய்ப்பு தந்தால் ஆண்டவர் சார் அனுமதியோடு கேட்கிறேன், ஐயா ராமசாமி அனுமதியோடு, யாராவது தாத்தா பாட்டி பட்டதாரி கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்பா அம்மா பட்டதாரிகள் தயவு செய்து கூச்சப்படாமல் கையை உயர்த்துங்கள், அது உங்களுக்கு பெருமைதான். எங்கள் அப்பா பட்டதாரி, அதன் பிறகு நான் என்று கையை உயர்த்தினால் பாராட்டுவேன், வாழ்த்துவேன். அப்பா அம்மா பட்டதாரி, அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் என்று உரியவர்கள் கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். அரிது, அரிதினும் அரிது. முதல் பட்டதாரி என்று சொல்லக்கூடியவர்கள் வெட்கப்படாமல் கையை உயர்த்தி காட்டுங்கள். இந்த அரங்கத்திற்கு சபைக்கும் அது சிறப்பாக இருக்கும் என்ற காரணத்தால் இருக்கிறேன். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் அறிவிக்கிறேன். இந்த சபையில் அடியேனும் என் தாத்தா பாட்டி கை நாட்டு. பேசுகிற கோவிசலினுடைய தாத்தா பாட்டி கை நாட்டு. அப்பா அம்மா கிறுக்கி போடுவார். என் தாயின் பெயர் பட்டு, பட்டு என்று எழுதுவதற்கு பத்து நிமிடம் தேவை. உலகம் தோன்றியது எப்போது? கல்வி பிறந்தது எப்போது? மூன்றாம் தலைமுறை, நாலாம் தலைமுறை என்று பல தலைமுறைகளை கடந்து வந்த இந்த மனித ஜாதி, இந்த திராவிட பூமி, இந்த தமிழன், இந்த திராவிடன், இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நாம் தான் முதல் பட்டதாரி என்று சொன்னால் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நமக்கு கல்வி மறுக்கப்பட்டது ஏன்? மறுக்கப்பட்ட கல்வியை தந்தது யார்? தந்ததற்கு பிறகு நம் பெயருக்கு பின்னால் B A, B S C, B Com, M A, M S C, M Com இன்றைக்கு போட்டுக் கொள்கிறோமே, அதற்கு அடிப்படை காரணம் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் பெரியார் அண்ணாவும் கலைஞரும் அதன் வழியில் நம்முடைய அருமை தலைவர் தளபதியும். இன்னும் பச்சையாக கேட்கிறேன், அண்டை மாநிலத்தில் தலைவருடைய பெயர், ஜாதியின் பெயரை பின்னால் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், அடையாளப்படுத்துவதற்கு, பெருமைப்படுத்துவதற்கு சந்திரபாபு நாயுடு, முலாயம் சிங் யாதவ், ராஜசேகர ரெட்டி, என் அன்பு செல்வங்களை, மாணவ செல்வங்களை, மாணவ செல்வங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரே வணங்கி கேட்கிறேன். பிற நாட்டில், பிற மாநிலத்தில், அண்டை மாநிலத்தில், பக்கத்தில் கேரளா, அச்சுதமேனன், நரேந்திர மோடி, வெளிப்படையாக கேட்கிறேன், இத்தனை மாநிலங்களில் புகழ்பெற்ற தலைவருக்கு பின்னால் ஜாதியின் பெயர் உண்டு, மதத்தின் பெயர் உண்டு. இதே தமிழகத்தில் இன்றைக்கு தன்னுடைய பெயருக்கு பின்னால் யாராவது ஒரு குடிமகன் ஜாதியின் பெயரை போட்டு பெருமையடைகிறான் என்று சொல்வதற்கு அடையாளத்தை தமிழகத்தில் காட்ட முடியுமா? எனவே பிற மாநிலத்தில் பெயருக்கு பின்னால் இந்த ஜாதியையும் மதத்தையும் தமிழகத்தில் வாளெடுத்து ஒட்ட நறுக்கிய ஒரே பிதாமகன் தந்தை பெரியார் என்ற கொள்கை குன்று. பெயருக்கு பின்னால் பிஏ பிஎஸ்சி உண்டே தவிர நாயுடு ரெட்டி செட்டி இல்லை.
எம்எஸ்சி எம்காம் உண்டே தவிர ஜாதியின் பெயர் இல்லை. எனவே இந்த சமத்துவம் தான் இந்தியாவில் முப்பத்தெட்டு மாநிலமாக இருந்தாலும் தமிழ்நாடு உயர்ந்து
இருப்பவர்களுக்கு மிக முக்கியத்துவம் என்பதை உணர்ந்த தலைவராக கலைஞரும் இன்றைய முதலமைச்சரும் இருந்த காரணத்தால் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், அதே பல்கலைக்கழகத்தில் நான் பிஹெச்டி சேர்வதற்கு முன்பு அடையாளம் தெரியாத கோவி செழியனாக நின்று வரிசையில் நின்று மனுக்களை வாங்கியிருக்கிறேன். அந்த விண்ணப்ப மனுவை பூர்த்தி செய்து தந்திருக்கிறேன். டிடி எடுக்க பேங்க் வாசலில் நின்றிருக்கிறேன். இருபது பேராக இருபத்தி ஒரு பேராக நின்று டிடி எடுத்திருக்கிறேன். பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கிற ஜெராக்ஸ் கடைக்கு சென்று கும்பலோடு கும்பலாக நீட்டி அவைகளை சரி செய்திருக்கிறேன். அதே பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி மாணவனாக சேர்ந்திருக்கிறேன். இரண்டு மூன்று ஆண்டுகள் அந்த தேர்வு கட்டணத்தை கட்டியிருக்கிறேன். அப்போதெல்லாம் கும்பலில் ஒரு கோவி செழியன். ஆனால் ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக முனைவர் கோவி செழியன் தேர்வு செய்யப்பட்ட பிறகு, என் தலைவர் இந்த எளிய தொண்டனை அறிவித்த பிறகு, நான் பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே நின்ற போது கும்பலில் கும்பலாக நின்ற கோவி செழியனுக்கு அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் எழுந்து நின்று என் கரத்தை குலுக்கி பக்கத்தில் அமர வைத்துவிட்டு அந்த துணைவேந்தர் அமர்ந்தார் என்று சொன்னால், ஏழை வீட்டு பிள்ளைகளாக இருக்க என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் உறவுகளே, கோவி செழியனிடம் மிட்டாபராசா கற்ற கல்வியும் எடுத்துக்கொண்ட கொள்கையும் வெற்றி தந்தது கோவி செழியன். அந்த பல்கலைக்கழகத்தில் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர். நான் அமர்ந்ததற்கு பிறகு துணைவேந்தர் அமர்ந்தார். நான் நினைத்துக் கொண்டேன், நான் அமர்ந்ததற்கு பிறகு அவர் அமருகிறார் என்பது கோவி செழியனுக்கு தந்த பெருமை அல்ல, கலைஞர் தந்த வாய்ப்புக்கும் இந்த கோவி செழியன் படித்த கல்விக்கும் தந்த அங்கீகாரம் என்பதை சென்னை பல்கலைக்கழகத்தில் உணர்ந்தேன். அதை சூர்யா பொறியியல் கல்லூரியில் நினைவுபடுத்துகிறேன். எனவே மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், படியுங்கள். வறுமை நமக்கு தடை அல்ல, பொருளாதாரம் இல்லை, சிந்தனை அல்ல. அனைத்தையும் அள்ளி வழங்குகிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், கிராமப்புற மாணவர்களுக்கு ஊக்குவிக்கிற ஏழு புள்ளி ஐந்து சதவீத திட்டம், அதையும் மீறி கடவணங்குகிற கல்வி திட்டம், இவ்வளவும் இருக்கும்போது அந்த பெற்றோருக்கும் உற்றாருக்கும் துணையாக இருந்து கல்வி கற்பதுதான் நம்முடைய கடமை. அந்த வகையில் மேற்கொண்டு மேற்கொண்டு படித்து இன்னும் முதலமைச்சர் சொல்லுவார், மற்ற மாநிலங்களில் தமிழ்நாடு போட்டி போடுவதை விட உத்தரப்பிரதேசை, பீகாரை, ராஜஸ்தானை போட்டி போட்டு நீங்கள் முதலிடம் என்று சொல்வதை விட உலக நாடுகளில் போட்டியிட்டு தமிழ்நாடு முதலிடம் என்ற இலக்கை அடைவதற்கு உயர்கல்வித்துறை பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்துவார். அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் தளபதி அன்பு பிள்ளை அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்னும் பக்கபலமாக இருப்பார். அந்த வகையில் நீங்களும் அரசுக்கும் கல்விக்கும் உயர்கல்விக்கும் துணை நின்று பல்வேறு கல்விகள் கல்லூரிகள் எங்களுக்கு பக்கபலமாக இருந்தாலும் நம்முடைய சூர்யா பொறியியல் கல்லூரி அரசின் திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்துவதில் முதலிடத்தில் இருக்கிற கல்லூரியாக இந்த கல்லூரி உயர்ந்தால் அது கல்வித்துறைக்கு பெருமை என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்த்து வந்திருக்கிற மாணவ செல்வங்கள், புதிய கல்லூரி, புதிய அணுகுமுறை, புதிய முதல்வர், புதிய வகுப்பறை, பிளஸ் டூ வரை நாம் பறந்து திரிந்த பள்ளி பருவம் இப்போது கல்லூரி பருவம், பொறுப்புகளும் கடமைகளும் தலையில் சுமத்தப்படுகிற பருவம். இந்த நேரத்தில் அக்கறையாக இருந்து நாம் படிக்கிற கல்லூரிக்கும் கல்விக்கும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் கூலி வேலை செய்துவிட்டு நம்மை அனுப்பிவிட்டு காத்திருக்கிறார்களே. தூங்குவதற்கு முன்னால் நாம் சேர்த்து விட்டு பிள்ளை சாப்பிட்டு இருக்குமோ, தூங்கி இருக்குமோ, நல்ல சாப்பாடோ, ஹாஸ்டல் சாப்பாடு எப்படின்னு தெரியலையே, உடன் இருக்கிற ரூம்மேட்ஸ் எப்படின்னு தெரியலையே என்று ஏங்கி தவிக்கிற அந்த தாய்க்கும் தந்தைக்கும் அடிக்கடி தொடர்பு கொண்டு நான் நன்றாக இருக்கிறேன், கவலைப்படாதே, நீங்கள் நன்றாக இருங்கள், நன்றாக படித்து விட்டு வருகிறேன் என்று அவர்கள் பேசவில்லை என்றாலும் எங்கள் மாணவ மாணவியர்களே, நீங்கள் பெற்றோரிடத்தில் அடிக்கடி தொடர்பு கொண்டு அவர்களுக்கு ஒரு நெஞ்சுரத்தை, கவலைப்படாதே படித்து விட்டு வருகிறேன் என்ற தயக்கத்தை போக்குகிற முயற்சியில் எங்களுடைய மாணவ செல்வங்கள் ஈடுபட்டால், பணியாற்றினால் ஏக்கத்தோடு இருக்கிற தாய்க்கு தந்தைக்கு அது பக்கபலமாக இருக்கும். அதை செய்யுங்கள் செய்யுங்கள் என கூறி எத்தனையோ நிகழ்ச்சிகளை நான் கலந்து கொண்டாலும் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கிற வரவேற்பு நாள், முதல் நாள், முதல் வகுப்பு, முதல் கல்லூரி. எனவே மனமார்ந்த முறையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உங்களையெல்லாம் சந்தித்து சில பல கருத்துக்களை பேசி உங்களை வரவேற்பது எனக்கும் என் வாழ்நாள் பெருமை என்பதை சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அழைத்தவர்களுக்கு நன்றியும் சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.